திருநின்றவூர் ஊர்லேருந்து ஒரு நபர் வந்து ஜொமேட்டோவில் வந்து மட்டன் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்காரு. மட்டன் பிரியாணி வந்து அவங்க எந்த ஹோட்டல்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னா, ஜொமேட்டோ ஆப்பில் வந்து காதர்பாய் அப்படின்ற ஹோட்டலில் இருந்து ஆர்டர் வரணும் அப்படின்ற மாதிரி அவர் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஜொமேட்டோ வந்து காதர்பாய் ஹோட்டலோட டைஅப் வச்சுருக்காங்க. இப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து அவங்க ஆர்டர் பண்ண மட்டன் பிரியாணி ரிசீவ் ஆச்சு. அவங்க அந்த மட்டன் பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்த்த அப்புறம் தான் தெரியுது, அதில் வந்து யாரோ சமைச்சவங்களோ யாரோ என்னவோ தெரியல, ஆனால் அவங்க கூலிப்பை வந்து வாயில் வந்து மெண்டு அதில் துப்புனாங்களோ இல்லை எடுத்து போட்டாங்களோ இல்லை தெரியாமல் இருந்துச்சோ என்னன்னு தெரில. பட் ஆனால் அதில் மட்டன் பிரியாணியில் வந்து கூலிப் வந்து இருந்திருக்கு. நம்ம நிறைய பேர் வந்து ஜொமேட்டோவில் வந்து ஈஸியாக யார் சமைக்கிறது, இல்லைனா சுச்சுவேஷன்ஸ், இல்லை யாருமே இல்லை, இல்லை இப்போ அர்ஜென்ட்டாக வேணும்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், ஆர்டர் பண்ணி தான் நிறைய பேர் நம்ம சாப்பிட்றோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி மட்டன் பிரியாணியில் வந்து கூலிப்பு இருக்குது. அப்போது அவங்க சமைக்கிற சாப்பாடெல்லாம் சுத்தமாக இருக்கான்னு நம்மளால் சொல்லவே முடியாது. அவங்க அதில் ஹேண்ட் வாஷ் பண்ணுறாங்களா, இல்லை வெஜிடபிள்ஸ்லாம் வாஷ் பண்ணுறாங்களா இல்லையா, மட்டன் வந்து எத்தனை நாள் மட்டனை யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னே வந்து நம்மளுக்கு ஜொமேட்டோவில் வந்து பழைய மட்டன்ஸ் எல்லாம் சிக்கன் மட்டன் ரொம்ப நாளாக இருந்ததெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய கேசஸ் வருது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் வந்து நம்ம ஹோட்டலில் பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட டேஸ்ட் வரலனாலும் கூட பரவாயில்ல, ஆனால் ஹெல்த்தியாக வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட கற்றுக்கோங்க. நிறைய பேர் ரொம்ப லேசியாக இருக்கும், நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேஸ்ட்டாக அந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூவாக நீங்களே க்ரியேட் பண்ணிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் சமைச்சு சாப்பிட பாருங்கள். இல்லை நாங்கள் பேச்சுலராக இருக்கோம், எங்களால் சமைக்க முடியாது அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். எப்படி அவாய்ட் பண்ணலாம், இப்போ ஒரு 4-5 பேர் வந்து நீங்கள் பேச்சுலராக வந்து ஸ்டே பண்ணியிருக்கீங்கன்னா அதுக்குன்னு சின்னசாக வந்து நீங்கள் ஆளுக்கு, நீங்கள் ஒரே ஆளாக இருந்தீங்கன்னா அது கஷ்டம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு. ஒரு 4-5 பேர் இருந்தீங்கன்னா 4-5 பேர் சேர்ந்து அதற்கான சாமானங்கள், அதற்கான கேஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் 4-5 பேர் வாங்கினீங்கன்னா ஒரு ஆளுக்கு 5000 ஆகிறது. இப்போ 4 பேர் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஹோட்டல்லையோ இல்லை ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த கூலிப்பு இருக்குது, இப்போ அவர் பார்த்ததுனால தெரிஞ்சது. இப்போ நிறைய விஷயம் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாமல் சுத்தமாக பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுலாம் நீங்கள் அவாய்ட் பண்ண பாருங்கள். இது வந்து நம்ம டைரெக்டாக ஜொமேட்டோ மேலே தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்படி நான் ஏன் சொல்கிறேன்னா, Zomato வந்து எவ்ரி ஆர்டரை வந்து அவங்க வந்து அவங்களே மேக் பண்ணி தர முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய ஹோட்டலோட டைஅப் வச்சுப்பாங்க. இப்போ யாராவது சரௌண்டிங்ஸில், இப்போது நாம் இருக்கிற சரௌண்டிங்ஸில் வந்து அவங்க டைஅப் பண்ணி வச்சுருக்கனா, ஒரு ஹோட்டலில் டைஅப் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, இப்போ நம்ம mutton biryani, chicken biryani, pizza, burger இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணணுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம சரௌண்டிங்ஸ் நியர்பை நம்ம ஆர்டர் வந்து எங்கே வந்திருக்கு அந்த சரௌண்டிங்ஸில் இருக்கிறதுல வந்து நம்மளுக்கு கனெக்ட் ஆகி அங்கேருந்து தான் நம்மளுக்கு டெலிவரி சீக்கிரம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது இவர் வந்து ஆர்டர் பண்ணது வந்து ஜொமேட்டோ ஆப்பில் ஆர்டர் பண்ணியிருந்தாலும் அவர் எதில் எந்த ஹோட்டலுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தா காதர்பாய் ஹோட்டல்லேருந்து அவங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த காதர்பாய் ஹோட்டலில் தான் அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருந்திருக்கும். இந்த கூலிப்பை வந்து அங்கே யாரோ சமைச்சவங்க தான் இந்த ப்ராப்ளத்தை வந்து பண்ணியிருக்காங்க.